மாதந்தோறும் வளர்பிறை மற்றும் தேய்பிறையில் இரண்டு சஷ்டி திதிகள் வந்தாலும் ஐப்பசி மாத வளர்பிறையில் வரும் சஷ்டி திதியில் தான் முருகப்பெருமான் சூரனை வதம் செய்து தேவர்களை காத்ததனால் இதை மகா கந்த சஷ்டி விழாவாக கொண்டாடுகிறோம். முருகப்பெருமானுக்குரிய மிக முக்கியமான விரதமான கந்த சஷ்டி விரதம் இந்த ஆண்டு அக்டோபர் இருபத்தி இரண்டு ஆம் தேதி துவங்கி அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி வரை அனுஷ்டிக்கப்பட உள்ளது. அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி சூரசம்ஹார நிகழ்வும் அடுத்த நாள் முருகன் திருக்கல்யாண வைபவமும் நடைபெற உள்ளது. கந்த சஷ்டி விரதம் ஆறு நாள் இருப்பவர்கள் செய்ய வேண்டியதும் தவிர்க்க வேண்டியதும் என்னவென்று தெரிந்து கொள்வோம். அதற்கு முன் முருக பக்தர்கள் மறக்காமல் ஓம் சரவண பவ என்று கமெண்டல் பதிவிடுங்கள். விரதம் இருப்பவர்கள் வீட்டில் அசைவம் சமைக்கவோ சாப்பிடவோ கூடாது. புகை, மது போன்றவற்றை எடுக்கக்கூடாது. காலில் செருப்பு அணியக்கூடாது. விரதம் இருப்பவர்கள் கண்டிப்பாக பகலில் தூங்கக்கூடாது. தீட்டு வீட்டிற்கு செல்லக்கூடாது. கடைகளில் சாப்பிடக்கூடாது. அறையில் சுத்தமான அல்லது புது துணி மட்டுமே விரித்து உறங்கலாம். கந்த சஷ்டியின் ஆறு நாளும் கண்டிப்பாக தலைக்கு குளிக்க வேண்டும். சிவப்பு, பச்சை, மஞ்சள் நிற ஆடை உடுத்தலாம், கட்டாயமில்லை. வீட்டில் உடல்நிலை பாதிப்பு இருப்பவர்கள் மாலையில் உடலுக்கு குளித்தால் கூட போதும். வெளியில் சென்று வந்தால் கட்டாயம் தலைக்கு குளிக்க வேண்டும். ஆறு நாட்களும் தாம்பத்தியத்தில் கண்டிப்பாக ஈடுபடக்கூடாது. தேவையற்ற வார்த்தைகள், வாக்குவாதங்கள் போன்றவை அறவே இருக்கக்கூடாது. குழந்தை வரம் வேண்டுபவர்கள் தம்பதிகளாக விரதம் இருப்பது மிகவும் சிறப்பு. மாதவிலக்காக இருந்தால் பூஜை அறைக்கு செல்லாமல் வீட்டில் உள்ளவர்களை தீபம் ஏற்ற சொல்லி விரதம் மட்டும் இருக்கலாம். கலசம் வைக்காமலும் காப்பு கட்டாமலும் முருகனின் படம் வைத்து கந்த சஷ்டி விரதம் இருக்கலாம். காலையில் வைத்த நைவேத்தியத்தை மாலை நேர பூஜைக்கு அப்படியே வைக்கக்கூடாது. புதிதாக நைவேத்தியம் படைத்துதான் வழிபட வேண்டும். கோவிலுக்கு சென்றோ வீட்டிலோ சூரசம்ஹாரம் பார்ப்பவர்கள் சம்ஹாரம் முடிந்தவுடன் கண்டிப்பாக தலைக்கு குளிக்க வேண்டும். எத்தனை நாட்கள் விரதம் எடுத்தாலும் சரி, சூரசம்ஹாரம் முடிந்ததும் ஒரு டம்ளர் பால் குடித்து விரதத்தை முடிக்க வேண்டும். ஏழாம் நாள் திருக்கல்யாணம் முடிந்து தான் கந்தசஷ்டி விரதத்தை பூர்த்தி செய்ய வேண்டும். எந்த விரதம் இருந்தாலும் தினமும் தண்ணீர் கண்டிப்பாக அதிகம் குடிக்க வேண்டும். தண்ணீர் குடிக்காமல் விரதம் இருக்கக்கூடாது.